அதாவது மழை காலம் இன்னும் வரவிருக்கிறது. அதுக்கு முன்னரே இத்தனை அசம்பாவிதங்கள். எனக்கு தெரிந்து இரண்டு மூன்று வார காலத்தில் நான்கு மரணங்கள் இது மாதிரி நடந்திருக்கு சென்னையில் மட்டுமே. அப்படின்னா இதை கண்டும் காணாமல் போகின்ற இந்த மின்சாரத்துறையை என்னவென்று சொல்வது? இது ஒரு புறம். ரெண்டாவது புறம் என்னென்னா, நீங்கள் திரும்ப திரும்ப இந்த தண்ணி நிற்காது தண்ணி நிற்காது அப்படின்ற ஒரு கதையை வந்து அளந்துக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் ஒரு இரவு மழைக்கே தாக்கு பிடிக்கல. நீ யோசிச்சு பாருங்கள், இன்னும் நவம்பர் டிசம்பரில் மழையெல்லாம் மழைக்காலம் வரும் பொழுது வெள்ளம் வரக்கூடிய அந்த சூழல் ஏற்படும் பொழுது இங்கே எப்படி சென்னை தத்தளிக்க போகுதுன்றதை பாருங்கள். அதுவும் எங்கே போனாலும் தோண்டி தோண்டி வச்சுருக்காங்க. நானும் பார்க்குறேன், நான்கரை ஆண்டுகளாக தோண்டி வச்ச இடத்த எதையும் மாற்றினாப்புல தெரியல. ஒரு இடத்த தோன்றான், இன்னொரு இடத்த அதுக்கப்புறம் பக்கத்தில் இன்னொரு இடத்த தோன்றான், அதுக்கப்புறம் அந்த பக்கம் இன்னொரு இடத்த தோன்றான். இதெல்லாம் எதுக்காக நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சையாக சொல்லணும்னா கொள்ளையடிக்கிறதற்கு ஒரு வடிகால். இது மழைநீர் வடிகால் கிடையாது, கொள்ளையடிப்பதற்கு ஒரு வடிகால்.